Vattapalai அம்மன் வந்து இவரோட தங்கித்தான் அங்கே போனதாக அவி இல்லை, கொடித்தம்பம் இல்லாத மடாலய கோயில். ராஜகோபுரத்தை தோண்டி எடுக்கிற பொழுது 14 அடியில் ஒரு மண்பானை நல்ல கடல் தண்ணீரில் இந்த விளக்கு எரிகிறது. இடம் பெயர்ந்துறாங்க. முதல்ல புதுக்குடிப்பில் இருந்தா அப்போ சுனாமி வந்துட்டு வெள்ளம் ஏறிட்டு.
தாய் Tamil உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் முல்லைத்தீவு பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஆலயத்தை வந்து தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அந்த ஆலயத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லி காட்டத்தான் வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு வட்டுவால் என்ற இடத்துல வட்டுவால் பாலத்துக்கு மேலே தான் நாங்கள் நிற்கிறோம். நிறைய நிறைய வழிகளை சுமந்த ஒரு இடம். அந்த இடத்துல எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாட்டோட கலந்த ஒரு வழிபாட்டு முறைமை, ஒரு வித்தியாசமான வழிபாட்டு முறைமை தான் இந்த ஆலயத்தில் வந்து இருக்குது. இந்த ஆலயம் வந்து பக்கத்தில் இருக்குது. இந்த ஆலயத்தை வந்து சொல்கிறது வந்து சப்த கன்னிகள் ஆலயம் என்று சொல்லுவாங்க. 7 கன்னிகளை வந்து வழிபடுகின்ற ஆலயம் இது. வந்து இலங்கையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில இடங்களில் தான் இந்த கன்னிகளை வந்து வழிபடுற எங்களுடைய இந்து புராணங்களில் வார அந்த கன்னிகளை வந்து தெய்வங்களாக வந்து வழிபடுகின்ற ஒரு முறைமை வந்து இங்கே வந்து இருக்குது. இங்கே வந்து வித்தியாசமான பூசை முறைகள் அதெல்லாமே நடக்கும். அதோட இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே வந்து இன்றைக்கு வந்து இங்கே வந்து வருடாந்த பொங்கல் நிகழ்வு வந்து இடம்பெற போகுது. இந்த பிரதேசத்தில், இந்த வன்னி பிரதேசத்தில் இருக்கிற நிறைய மக்கள் தங்களுடைய நேர்த்தி கடன்கள் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுறதுக்காக இந்த ஆலயத்துக்கு வந்து வந்து கொண்டிருக்கணும். நிறைய காவடிகள் வந்து வந்து கொண்டிருக்குது. அதோட இனமுரண்பாட்டு கால பகுதிகளில் மக்கள் வந்து நிறைய துன்பங்களை வந்து இந்த இடத்துல வந்து அனுபவிச்சிருக்கிறோம். அந்த நேரங்களில் இந்த ஆலயத்தில் வந்து நிறைய பேர் நம்பிக்கை வைத்து பல நேர்த்திகளை வந்து வச்சிருந்தவைன்னு சொல்லினோம். இன்றைக்கும் பல இடங்களில் இடப்பெயர்வுகள் பெயர்ந்து போயிருந்தாலும் மக்கள் இன்றைக்கும் இந்த இடங்களில் வந்து அந்த நேர்த்திகளை வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்ன மாதிரி இருக்குது, இங்கே பூசை முறைகள் எப்படி நடக்குது, இன்றைக்கு இந்த பொங்கல் நிகழ்வு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த காணொலியை தான் நீங்கள் இந்த பார்க்க போகிறீங்க. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்க. வட்டுவால் பாலத்தை கடந்து ஒரு சந்தி கொண்டு வரும். அதில் வந்தீங்கன்னு சொன்னால் எங்காலை பக்கத்தில் தான் இந்த ஆலயம் வந்து இருக்குது. இப்போ தான் மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து கொண்டிருக்கணும். வேண்டாம், இரவு தானே பொங்கல் நிகழ்வு நடைபெறதால இப்போ கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நிறைய மக்களை இந்த இடத்துல நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சப்த கன்னிமார் ஆலயம். இன்றைய தினம் பகல் பூசைகள் எல்லாம் வந்து முடிவடைந்து இப்போ இரவு வந்து பொங்கல் நிகழ்வு வந்து ஆரம்பமாக போகுது. இனித்தான் வந்து மக்கள்லாம் வந்து வருகிறார்கள். இப்போ வந்து காவடிகள் வந்து இந்த பிரதேசங்கள் இருக்கிற ஒவ்வொரு பிரதேசங்கள் இருக்கிற மக்களும் காவடிகள்லாம் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும்.
வட்டுவாகல் சப்த கன்னிமார் ஆலயம். எங்களுடைய பரம்பரையாருடைய அவருடைய கதையின்படி, மூத்தவருடைய கதையின்படி இவர் இந்தியாவிலிருந்து 7 இடங்களில் 6 இடங்களில் இருந்து 7வது இடமாக தான் இங்கே வந்து அமர்ந்ததாக அவங்க வரலாறு சொல்லுது. இவ வந்த காலத்தில் போர்த்துகீசரும் ஒல்லாந்தரும் வந்த காலம். அப்போ இந்த ஆலயத்தில் இவர்கள் வந்து இந்த மதுரை மரத்துக்கு மிக கீழே தான் இருந்த 7 பேரும் இருந்ததாக ஒரு கதை இருக்குது. அந்த நேரம் இவர்கள் நீந்தி கொண்டிருக்க ஒல்லாந்தர் வந்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஒல்லாந்தர போர்த்துகீசர் வந்து மானண்டு நினைத்து வேட்டையாடி வெடி வச்சிருக்கிறார். ஆனால் பிறகு இவர்கள் கிட்ட வந்து பார்த்த பொழுது அவர்கள் அங்கே தெரியவில்லை. அப்போ தெரியவில்லைன்னு காரணம் என்னென்றால், அப்போ தான் இது கொஞ்சம் இந்த சப்தகன்னிமார் இங்கே வந்த வரலாறுன்ற அத்திவாசம். அப்போ இவர்கள் அதில் 7 படி கிணறு இருக்குது. 7 படி கிணறு என்று இந்த பாலத்தில் அருகில் இருக்குது. அதில் தண்ணி குடிக்க வந்து இந்த மதுரபுரத்தில் இருந்து குளித்த காலத்தில் தான் அந்த போர்த்துகேயர் இல்லாத வந்தது. இந்த சத்தேரு கன்னியருடைய வரலாறை பற்றி என்ன நாங்கள் பின்னோக்கி பார்க்கணும் என்றால், இவ உங்கள் யாழ்ப்பாணத்திலே சில இடங்களில் இவ இருந்திருக்கிறார் என்றதுக்கு அடையாளங்கள் இருக்கின்றது. மேலும் இந்த நாச்சியார் வந்திருக்கிற காலத்தில் 60 குடும்பத்துக்கு மட்டும்தான் இங்கே இந்த கிராமத்தில் இருந்திருக்கணும். இருந்தால் இந்த அப்போ இந்த அம்மன் வந்து தெரிவு செய்யப்பட்டது முள்ளியவளையில் இருக்கிற இப்போ ஐயா பூசை வைக்கிறாரு. ஐயாவுடைய பாட்டனாருக்கு கனவு தோன்றி, இப்படி இடத்துல நாங்கள் தங்கி இருக்கிறோம், நீங்கள் வந்து பூசை செய்யணும் என்று சொல்லி அவருக்கு தெரியப்பட்டு அவர் இங்கே வர்ற காலத்தில் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே கோயிலுக்குரிய சாமான்கள், அதாவது ஏடு, மணி, சிலம்பு இதெல்லாம் போன்ற பொருட்கள் அங்கே இருந்திருக்கின்றது. அவர் வந்து பேந்தி அதே மாதிரி இந்த கிராமத்தில் இருக்கிற தலைவனுக்கும் இவர்கள் கனவுல தோன்றி சத்தேடு கன்னியார் இப்படி அங்கேருந்து ஒரு ஆள் இருக்கு, குருக்கள் ஒரு ஐயா வருகிறார், அவர் தான் இந்த பூசையை செய்ய போகிறார் என்று சொல்லி அப்போ அவர்களும் இந்த கிராமத்தில் இருக்கிற தலைவனும் இவர் முன் வந்து பிறகு இதில் ஒரு கொட்டில் ஒன்று போட்டு தான் இந்த வழக்கமாக பூசை நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஆலயத்தை நாங்கள் புனருத்தானம் செய்கின்ற பொழுது கீழே ஒரே செங்கல் கீழே அடையாளம் இருந்திருக்கு. செங்கல் பாறைகளாக ஏழு படி கொண்ட ஒரு கட்டிடமாக இது இருந்திருக்கு. ஏன்னா நாங்கள் இது மூலஸ்தானத்தை உடைச்சி எடுக்கும் பொழுது செங்கல் பாலங்கள் தான் இருந்தது. அதே நேரம் இதில் இந்த ராஜகோபுரத்தை தோண்டி எடுக்கிற பொழுது 14 அடியில் ஒரு மண்பானை நல்ல வேலைப்பாடோடு கிடந்து எடுத்துறாங்க. அந்த பானை நாங்கள் இப்போ அந்த கண்ணாடி பெட்டிக்கு வச்ச காலத்தில் அது யாரோ கேட்டு எங்களை புதபர இலாக்கா கேட்ட தர சொல்லி நாங்கள் கொடுக்கல, கோயிலில் அதை பாதுகாப்பாக வச்ச நாங்கள் வச்சா அதே அந்த பானை இப்போ உங்களுக்கு காட்டிலாக கிடக்கு, அது யாரும் திருடி கொண்டு போயிட்டார்கள். அதை விட இந்த ஆலயத்தினுடைய அம்மனுடைய மகிமை என்ன என்றால், இந்த யுத்த காலம் தொட்டு சுனாமி வந்த காலம் தொட்டு இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களோ சரி, இந்த அம்மனை நம்பி வந்தவர்களும் சரி, ஒருத்தருக்கும் எந்த ஒரு கெடுதலும் உயிர் பலியிலோ போனது கிடையாது. அந்த காலத்தில் இந்தியாவில் இருந்து தான் இந்த கல்கள் வாடுறது வத்தையில். அந்த வத்தைய ஒருக்கா இந்த வத்தையில் அவனோட வியாபாரத்துக்கு வந்த பொழுது வத்தை இந்த கோயிலுக்கு நேராக உள்ள ஒரு புட்டியில் தாண்டு போச்சு. தாண்டு அவன் என்ன வந்து இங்கே வந்து இந்த அம்மன்கிட்ட வேண்டுதல் செய்து, தாயே எனக்கு நான் இப்படி செய்கிறேன், எனக்கு இந்த கதி என்று சொன்னால் அம்மன் அருளால் அவன் பக்தர் அந்த மண் புட்டியிலிருந்து விலகி இங்கே அந்த கரைக்கு வந்து அவன் தன்னுடைய வியாபாரத்தை செய்து பிறகு திரும்பி இங்கே வரைக்கும் அந்த ஆலயத்துக்கு ஒரு காண்டா பெரிய மணி ஒன்று அன்பளிப்பாக செய்தது. இதெல்லாம் பழைய வரலாற்று இதில் கிடக்குது. அப்படி இருந்து பொழுது பிறகு எங்களுடைய இளம் தலைமுறையெல்லாம் இப்பொழுது இதை பற்றி பார்த்து பார்த்து கொண்டு வாரார்கள். மற்றது இந்த ஆலயத்தில் வந்து 7 சட்டேழு கன்னியருக்கும் 7 விதமான பாதுகாப்பு இருக்குது. 7 பைரவர்கள், 8 பைரவர்கள் என்று இந்த மற்ற பைரவர் இருக்கிறார். இந்த கோயிலில் ஏட்டுப்படிப்பின் படிதான், அதாவது வந்து ஏட்டின்ற படிதான் இங்கே எல்லாம் நடக்கிறது. நீங்கள் இந்த நின்று பார்த்தா தெரியும். பாண்டி விளையாடுதல், பரிகளம் விளையாடுதல், ஊஞ்சல் ஆடுதல், இந்த வரலாற்று ஒரு முக்கியமான ஒரு கருத்துண்டே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வட்டாப்பளை அம்மன் இருக்கிறார்கள். வட்டாப்பளை அம்மன் வந்து இவரோட தங்கித்தான் அங்கே போனதாக அவியோட ஏட்டு படிப்பில் காலையில் படிக்கிறதை நீங்கள் கேட்கலாம். இப்பொழுது
இந்த உப்பு தண்ணியில் விளக்கறீர் என்று சொல்கிறது, உப்பு தண்ணியில் எங்கேயும் விளக்கறீரதா?
இல்லையா? உப்பு தண்ணி, அதே உப்பு தண்ணி தான் உங்களை அறிஞ்சிருப்பீங்க.
ஆ.
நான் சொல்ல மருந்து நானும் இந்த கொஞ்சம் வயது போன இது கொஞ்சம் தடுமாறும் குறை நிற்கக்கூடாது. 7 நாளும் 7 நாளும் கடல் தண்ணீரில் தான் இந்த விளக்கு எரிகிறது. பரியலம் பலி விடுறேன்னு இந்த பழைய ஆமி கேம்ப் இருக்கல்ல, செவ்வாய்க்கிழமை காலமே இதில் எல்லாரையும் கொண்டாய் வழிபட்டு தான் பாருது. வட்டாப்பளையிலிருந்து ஐயா அழைச்சி கொண்டு வர நேரத்திலேயே இந்த சகல தெய்வங்களையும் கட்டுப்படுத்தி அவர்களை இங்கே கொண்டு இதை பாதுகாப்பாக வச்சு தான் அந்த எட்டாம் நாத்து தான் இவர்களை பலியளம் பலி விடுறேன்னு நாங்கள் சொல்கிறது. அந்த நிகழ்வும் இங்கே நடக்கிறது.
இனமுரண்பாட்டு காலப்பகுதிகள் இருக்குது தானே, அது உச்சம் பெறுகின்ற காலப்பகுதிகளில் இந்த ஆலயத்தில் எப்படி வழிபாடுகள் வந்து நடைபெற்றதா, என்ன மாதிரி இருந்தது?
ஓ, நாங்கள் இடம்பெயர்ந்த விடுஞ்ச ஆலயம் இந்த முதல் ரெண்டு தடவை இடம்பெயர்ந்துறாங்க. முதல்ல புதுக்குடிப்பில் இருந்தனா பிறகு பேர்ந்து அங்கே வவுனியா கடுப்புங்காமல் இருந்தாங்க. அப்போ எல்லாம் நாங்கள் பிறகு வந்து சேர்ந்து எங்களோட மக்களுக்கு கடவுளேண்டு இந்த கிராமத்தில் மக்கள் உயிரிழப்போட சேதமோ இல்லை. சுனாமியில் கூட சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேர் தேப்பனுக்கு சாப்பாடு கொண்டு வந்தார். கடலில் இந்த ஆள் தொழில் செய்கிறார்கள். அப்போ சுனாமி வந்துட்டு வெள்ளம் ஏறிட்டு பிள்ளையோட என்ன செய்துன்றா தண்ணியில் தூக்கி கொண்டு அதில் பத்தையில் மேலே வச்சிருந்தது. இதெல்லாம் கண்ணால் காணும்
இந்த ஆலயத்தில் வித்தியாசமாக என்ன மாதிரியான பூசை வழிபாடுகள் சிறப்பாக ஏதாவது என்ன நடக்கிறது?
வித்தியாசமான பூசைகள் தான். அதாவது வந்து ஏட்டுப்படிப்பு, இது மடாலயம். அதாவது வந்து கொடியேற்றம் இல்லை, கொடித்தம்பம் இல்லாத மடாலய கோயில். இந்த கோயிலில் ஏட்டு படிப்பின்படி ஏட்டு படிக்கிற மாதிரி தான் ஏட்டில் படிப்பு என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தான் இங்கே நடக்கிறது. காய் மடை பூ மடை தான் இங்கே வைக்கிறது கூடுதலாக.
ஏன் இந்த யுத்த காலத்துக்கு பிறகு நீங்கள் மூழ்குடியேற்றப்பட்ட வந்தீங்களானே, அந்த பகுதியில் வந்து இந்த ஆலயத்தில் இருந்த விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய மாதிரி இருந்ததா?
ஓ, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஆலயத்தில் எந்த ஒரு சேதாரமும் இல்லை
அப்படியே இருந்தது. இது இப்போ நீங்கள் புனரமைப்பு செஞ்சீங்களா? இது இப்போ நீங்கள் திரும்பி புனரமைப்பு செய்ததா இதுகளெல்லாம்?
இல்லையா? வந்து பேருந்து புறம்பேர் உறவுகளோடு அணுகி அவர்களுடைய உதவியும் கிராம மக்களுடைய அரசாங்கோடைய புனர்த்தானம் செய்து கும்பாபிஷேகம் செய்து இப்பொழுது இந்த பழையபடி பூசை நித்திய பூசை நடக்குது. இந்த ராஜகோபுரமும் இன்னொரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிள்ளையையும் கட்டி முடித்து இந்த வரலாறு தொகுத்து புத்தகமாக அடிக்கிறதுக்குத்தான் நாங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
உங்களோட பேர் ஐயா?
சிவகுரு கணேசமூர்த்தி
நீங்கள் ஆலயத்தில் என்ன இருக்கிறீங்க?
தற்போது ஆலயத்தின் போசகராக இருக்கிறார்.
ஓகே, நன்றி. நிகழ்வுக்காக பண்டம் எடுக்கின்ற நிகழ்வு வந்து இப்போ ஆரம்பமாக இருக்குது.
இப்போ வந்து பண்டம் எடுக்கின்ற பூசை நிகழ்வுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைய தினம் இந்த பூசகர் வந்து மஞ்சள் ஆடை வந்து அணிந்து தான் இன்றைக்கு இரவு ஃபுல்லாகவும் வந்து இந்த பூசைகள் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லினோம்.
இப்போ வந்து நேரம் 2:30 ஆகுது. இப்போ வந்து இந்த ஆலயத்தில் பொங்கல் நிகழ்வுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. விடிய விடிய இந்த நிகழ்வு வந்து இடம்பெறும் நினைக்கிறேன்.
இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த திருவிழான்றது வந்து 7 நாட்கள் வந்து நடைபெறுமாம். இன்று வந்து 7வது நாள் தான் இந்த பொங்கல் நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற வீரபக்தர் ஆலயத்தில் வந்து அவர்கள் இந்த பண்டம் எடுத்துக்கொண்டு வந்து இன்றைய தினம் இந்த இரவிரவாக இந்த பொங்கல் நிகழ்வு வந்து இடம்பெறும். அதோட இங்கே வந்து நாங்கள் வற்றாப்பிள்ளை அம்மன் ஆலயத்தில் வந்து பார்த்துருப்போம், உப்பு தண்ணீரில் வந்து விளக்கெரிகிறேன்னு சொல்லி. இந்த ஆலயத்துலேயும் வந்து இந்த முல்லைத்தீவு கடல் பிரதேசத்தில் இருந்தெடுத்த உப்பு தண்ணியில் வந்து விளக்கெரியும் என்று சொல்லி நம்ம எரிஞ்சு ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் எரியிற அந்த விளக்கு தான் உப்பு தண்ணியில் வந்து எரிஞ்சு ஒன்று இருக்காமன்னு சொல்லினோம்.
இருக்கும் 7 வளர்த்து வச்சு பொங்குறோம். இந்த பொங்கி முடிய இந்த வளர்ந்தெல்லாம் வச்சுட்டு திருப்பி அதில் மனை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதில் ஒவ்வொரு மனையிலையும் ஒவ்வொரு விளையாட்டு இருக்குது. அதெல்லாம் விளையாடி சிலம்பு விளையாடி சேர்ந்து ஏடு பாடி அதுகளுக்கு ஒரு ஊஞ்சல் தாலாட்டு இருக்குது, அதையும் செய்து போட்டு இப்போ வந்து பரிவரம் வழிவிடுறேன்னு சொல்லி அங்கே கடைசியாக அங்கே போவோம். ஆனால் அதுக்கு முதல் வந்து பாண்டி விளையாடி இப்போ அவியல் இந்தியாவிலேருந்து வந்து இந்த நதிக்கரையில் இறங்கித்தான் பாண்டி விளையாடி தீர்த்தம் ஆடி இதில் வந்து நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் ஆதரிக்க சொல்லி நாங்கள் ஆதரிச்சிருக்கோம். அதுதான் அந்த பழைய எங்களை வரலாறு. கடைசியாக அங்கே கொண்டு போய் பரிவரம் வழி விடுறதோட இந்த நிகழ்வு வந்து பூர்த்தியாகும். அந்த இவியலுக்கு ஒரு படையல் இங்கே வச்சுட்டு நாங்கள் என்ன வளமையாக ஒரு 7 பேரை கொண்டு வந்து காவல் காத்து இங்கே வச்சுருப்போம், ஒரு நாளும் கட்டி வச்சுருப்போம். நம்ம கடைசியாக இப்போ இந்த அவியலுக்கு எல்லோரும் சாப்பாடு கொண்டு அங்கே கொடுத்து அவியலை அப்படியே வழி அனுப்பி விடுறது. அதாவது வேறு சக்திகள் வந்து எங்களை பொங்கலை குழப்பாமல் அவியலை காவலாக வச்சு தான் நாங்கள் செய்வோம்.
பொங்கல் நிகழ்வுக்கு பின்னர் வந்து நிறைய சடங்குகள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லி வைக்கணும். இப்போ வந்து பொங்கல் நிகழ்வுகள்லாம் வந்து முடிவடைந்து இறுதி நிகழ்வாக நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு பூசை நிகழ்வு வந்து செய்யணும் இந்த கடற்கரை ஓரமாக வட்டுவால் பாலத்தடியில். இப்போ வந்து நேரம் 4 மணி ஆகுது.
இப்போ இந்த இடத்துல நடைபெற்ற சடங்கு வந்து பாட்டி விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து இந்த இடத்துல வந்து நடைபெற்ற இந்த 7 கன்னிமார்களுக்குமான பூசைகள் வந்து நடைபெற்றிருந்தது. இனி இதுக்கு பிறகும் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்குதாம். அது வந்து இனி ஆலயத்துக்குள்ளே வந்து நடைபெற்று இந்த பொங்கல் நிகழ்வு வந்து முடிவடையும். ஓகே உறவுகளே, இந்த முல்லைத்தீவு வட்டுவால் சப்தகன்னி ஆலயத்தினுடைய இந்த பொங்கல் நிகழ்வு வந்து என்ன மாதிரி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நான் சந்திக்கிறேன்.